ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து ஈவினிங் vlog தான். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா sweet appam செய்ய போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ராகி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப வந்து சத்தான அப்பம் தான் செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு கார்டனுக்கு வந்து நாங்கள் வந்து போகிறோம். அதையுமே வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ராகி அப்பம் பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு வந்து ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான வந்து ராகி மாவை பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் நாள்பட்ட ராகி மாவுனா கொஞ்சம் வந்து கசந்த மாதிரி இருக்கும், அதுக்காகத்தான். இது கூடவே ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு, கால் கப்பு வந்து ரவை சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது மூணுமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்சு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு கப்பு வெல்லத்தை நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிறேன். இப்போது நான் வெல்லம் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்வீட்டெல்லாம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மீடியமான சுவையில் வந்து சாப்பிடுவாங்க. இப்போது எக்ஸ்ட்ரா நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு மாவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்றேன். குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஊறட்டும். ஏன்னா நம்ம வந்து ரவை போட்டிருக்கோம், ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நல்லா ஊறி வரணும். இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா திக்காயிருச்சு பாருங்களேன். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் நான் வந்து தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். ஏன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்பையும் வந்து திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பையும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான பக்குவத்தில் இந்த மாவு வந்து இருக்கணும். இப்போ இது கூட நான் வந்து ஒரு மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வந்து சேர்த்துக்கிட்டேன். வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நான் வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். சோடா உப்பு வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், சேர்த்தாதான் கொஞ்சம் நல்லா அப்பம் வந்து சாஃப்டாக இருக்கும். வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு கரண்டியாக சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயை வந்து மேலே வந்து தெளித்து தெளித்து விடுறேன். நல்லா நம்மளுக்கு நல்லா உப்பி வரும். நான் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அகலமான கடாய் எடுத்துருக்கேன். நான் வந்து ஒரு நாலு அப்பம் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்பமாவும் நீங்கள் சுட்டு சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா பணியாரமாகவும் நீங்கள் வந்து ஊற்றி வந்து சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும்.
இப்போது நல்லா வந்து வேகட்டும். நல்லா கொஞ்சம் வந்து பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வெளியில் நல்லா நம்மளுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆயிரும், உள்ளக்கு நல்லா வேகாமல் மாவாக இருக்கும். அதுக்காக இப்போ நான் செகண்ட் டைம் நான் வந்து எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த அப்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் இந்த ராகி மாவு வச்சு செய்து பாருங்கள். இந்த அப்பத்தை நீங்கள் ஸ்கூல் டைம் ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுத்து விடுங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. நல்லா ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்நாக் ரெசிபின்னே சொல்லலாம். எல்லாருமே வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான, ரொம்பவே சத்தான, நல்ல கலர்ஃபுல்லான ராகி ஸ்வீட் அப்பம் வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். வெளியில் நல்லா வந்து மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸ்வீட் அப்பம் மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து அப்பம்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நானும் ஃப்ரெண்டும் பார்த்திங்கன்னா வாக்கிங் போகிற வழியில் கார்டன் வந்து இருக்குது. சரி ஓகே, இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி செடிகள்லாம் இருக்கும், அப்படியே பார்த்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
எப்படி இதெல்லாம் விலைக்கு கொடுப்பாங்களா? ஆ
உள்ளே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான்.
வளர்க்குறாங்களா? இல்லை, சும்மா
நான் எதிர்பார்க்கல இந்த மரம் இருக்குன்ட்டு. என்ன மரம்னு பார்க்குறீங்களா? ஸ்டார் ஃப்ரூட் மரம் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா இந்த பழம் வந்து குற்றாலம் நான் போயிருக்கப்போ வந்து அங்கே வந்து கட் பண்ணி விற்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
ஆ
நான் சாப்பிட்ருக்கேன்.
அங்க இல்லையோ, அந்த அதுக்கு மேல எல்லோ கலர்.
ஸோ இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மரத்தையே பார்த்துருக்கேன். மரத்தில் இவ்வளோ ஸ்டார் ஃப்ரூட் இருக்குமா அப்படின்ட்டு எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது.
ஆ பின்னாடி
இப்போ நாங்கள் வந்து பறிச்சுட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
சுகருக்கு நல்லா இருக்கு. சுகருக்கு நல்ல.
ம்
வச்சுட்டு ஓடிட்ட மாதிரி இருக்குன்னா அது அடிக்கடி அப்படி செய்வோம்.
நல்லா இருக்கா? ரொம்ப புளிப்பா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
இது முகாமே
கொஞ்சம் இனிப்பாக இருக்குது, கொஞ்சம் புளிப்பாக இருக்குது.
ம்
அந்த அங்கே ஒரு பிளாங்கெட் உண்டு தெரியுமா, ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு இஷ்யூ பண்ண
இசானிக்கு ஹாய் சொல்லு.
தறி மாதிரியே.
வருவாங்க சரி. அந்த.
நல்ல எல்லோ.
ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போனோம் வாக்கிங்கு, சடன் பிளான் தான். கவர் கையில் எதுவுமே வச்சிருக்கலை. ஸோ அதனால் எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நாங்கள் வந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நிறையா வந்து பறிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஸ்டார் ஃப்ரூட்டு பிடிக்கும்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விளாக் இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.